அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி அறுபத்தி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய தகவல்களை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். இந்த சேனலிலும் மிக முக்கியமான தகவல்களையே இடம்பெறச் செய்கிறோம். ஆகவே அதில் சொல்ல முடியாத பல செய்திகளை நாம் இங்கு சொல்லுகிறோம் என்பதனால் இதுவும் முக்கியமானது. இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என கேட்டுக்கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம். இப்போ காசாவினுடைய நிலை என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கே எங்கேயும் தங்க இடமில்லாமல் ஓடுகிறார்கள் என்பதுதான். ஆக ஓடுகின்ற இராணுவத்தை ஓடி ஓடி உதைக்கின்றார்கள். எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆகவே நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பை நீங்களே தேடிக்கொள்ளுங்கள் என்று ஹெர்சி ஹெல்வி ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். இராணுவத்தினரை நேரே சந்தித்தும் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற இதே நேரத்தில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், லெபனானில் ஹிஸ்புல்லா தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. இஸ் சிரியாவில் இஸ்ரேலை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை ஈரான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஈரானுடைய மிக பயந்த மேற்கத்திய சிந்தனையில் தோய்த்தெடுக்கப்பட்ட பெகிஷ்கியானே, அதிபர் பெகிஷ்கியானே சிரியாவிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும், இல்லை என்றால் அதற்கு எதிரான யுத்தத்தை நாங்கள் தொடங்குவோம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த இடையில் ஈரானை தாக்குவதற்கு அமெரிக்கா பல்வேறு வழியிலும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பைடன் திட்டங்களை தீட்டிவிட்டார் என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் ஈரானை தாக்குகின்ற நேரத்தில் காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் கொண்டு வந்து விடுவேன் என்று பைடன் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதையெல்லாம் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆப்கானிஸ்தானில் நேற்று ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு, நம்மளுடைய வெளிவிவகாரத்துறையின் ஜாயின்ட் செக்ரட்டரி அங்கே உள்ள ஆப்கானிஸ்தானில் உள்ள வெளிவிவகாரத்துறை ஜாயின்ட் செக்ரட்டரி சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். அதில் பைலாட்டரல் அக்ரிமெண்ட்டு, மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள், வியாபார ஒப்பந்தங்களை போட்டுக்கொள்வது, ரிஃப்யூஜி ரீஹாபிலிட்டேஷன் இவையெல்லாம் பற்றி பேச்சுக்கள் நடந்திருக்கிறது. ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி என்பவர் அங்கே உள்ள வெளிவிவகாரத்துறை செயலாளர் மௌலவி அமீர்கானை சந்தித்திருக்கிறார்கள். இதில் என்னவென்று சொன்னால், இந்தியாவே பாடம் படித்துக் கொள்கின்ற அளவில் ஒரு செய்தி அங்கே நடந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இங்கிருந்து பல சீக்கிய சகோதரர்கள் ஆப்கானிஸ்தானில் இந்த புதிய இஸ்லாமிய அமீரகத்தின் ஆட்சி ஏற்பட்டவுடன் இந்தியாவுக்கு வந்து விட்டார்கள், எங்களை விரட்டி விடுவார்கள் என்று. அவர்கள் மீண்டும் திரும்ப அங்கே வரலாம் என்று சொன்னார்கள். இவர்கள் போனார்கள். அவர்களிடமிருந்து முந்தைய அரசு கையகப்படுத்தி வைத்திருந்த எல்லா இடங்களையும் கொடுத்து விட்டார்கள். அவர்கள் எங்களுடைய குடிமக்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எல்லோரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்திவிட்டது. இப்படி தங்களுடைய குடிமக்களாக வாழ்பவர்கள் அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த அநியாயத்தையும் செய்யக்கூடாது என்ற ஒரு நல்ல விதியை ஆப்கானிஸ்தான் செயல்படுத்தி காட்டுகிறது. ஆனால் அமெரிக்கா தொடர்ந்து ஆப்கானிஸ்தானில் கப கபலீகரங்களை உருவாக்க வேண்டும் என்று ஏ பாகிஸ்தானில் அதன் கைப்பாவையாக இருக்கின்ற ஐஎஸ்ஐயை விட்டு பல இடங்களை தாக்கியது. அந்த தாக்குதல்களை ஒரே நொடியில் அடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள். தேவைப்பட்டால் பாகிஸ்தான் நுடைய முக்கிய படைகளோடு சண்டையிடுவதற்கும் தயாரானார்கள். ஆனால் பாகிஸ்தான் பின்வாங்கிவிட்டது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.